ஜோதிடத்தின்படி ஜாதகத்தில் முதல் வீட்டில் சூரியன் இருந்தால் அது உங்களுக்கு புனிதமானது. இது உங்கள் நடத்தை, செயல் திறன் உயர்த்தும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் மனநிலை படைத்தவர்களாகவும் இருப்பீர்கள். உடன்பிறப்புகளுக்கு அதிர்ஷ்டமாகவும். ரெண்டாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் இணைவது ஜாதகத்தில் இந்த இணைப்போடு நல்ல நிதி நிலையை குறிக்கிறது. நீங்கள் பொருள்சார் வசதிகளுடன் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் மற்றும் கேட்பவரின் ஆர்வத்தை தக்க வைக்கக்கூடிய சிறந்த குரலுடன் உங்கள் பேச்சின் மீது நல்ல பிடிப்புடன் இருக்கிறீர்கள். மூன்றாம் அதிபதி யார்? மூன்றாம் அதிபதி லக்கணத்தில் இருந்து குரு சூரியன் பார்த்தால் மாடு முட்டும். மூன்றாம் அதிபதி லக்கணத்தில் இருந்து சூரியன் குரு தொடர்பு இருந்தால் கொம்புள்ள மிருகத்தால் கண்டம் இருக்கும். நான்காம் வீட்டில் சூரியன் புதன் இணைவது இந்த வீட்டின் சிறந்த பலன்களை தருகிறது. ஒவ்வொரு பணியிலும் வெற்றி, நற்பெயர், அந்தஸ்து, அரசியலில் வெற்றி. ஆனால் காதல் வாழ்க்கையில் தடைகள். ஐந்தாம் வீட்டில் வியாழனுடன் பலவீனமான சூரியன் கணவன் மனைவியின் மரணத்திற்கு வழிவகுக்கும். ஆதிக்கம் செலுத்தும் அவர்களுக்கு இயல்பு சில சமயங்களில் நியாயமான காரணமின்றி மற்றவர்களை விட தாழ்வான உணர வைக்கிறது. ஐந்தாம் வீட்டில் சூரியன் இருக்கும் நபர் பொதுமக்களின் கவனத்தில் இருக்க வேண்டிய விஷயங்களை கையாள தயங்க மாட்டார்கள். ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் சூரியன் இருக்க ஜாதகரை வலிமை மிக்கவர்களாக ஆக்குகிறது. எதிரிகளை தோற்கடிக்கும் திறனை அதிகரிக்கிறது. உங்கள் பேச்சு செயல்பாடு கடுமையானதாக இருந்தாலும் சமூகத்தில் மிகவும் மதிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் இரண்டு முறை கடுமையான உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஏழில் சூரியன் சிறப்பான பலன் இல்லை என்பது பொது பலன். துலாமில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பவர்களுக்கு, அதாவது மேஷ லக்னத்திற்கு நன்றாக பொருந்தி வரலாம். ஆனால் லக்னாதிபதி செவ்வாயின் பலம் பார்வை பொறுத்தும் லக்னத்திற்கு சம்பந்தப்படும் கிரகங்களின் பலம் பார்வை பொறுத்தும் மாறுபாடு வந்தே ஆக வேண்டும். எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்து சுபகிரக பார்வைகள் எதுவும் இல்லை என்றால் அந்த நபருக்கு மத்தியம ஆயுளை அந்த ஜாதக அமைப்பு தந்துவிடும். அதன்படி நாற்பத்தைந்து வயதில் நெருப்பினால் விபத்துக்களை சந்திக்க இடம் உண்டு. ஒன்பதாம் வீட்டில் சூரியன் இருந்தால் குடும்பத்தினருடனான உறவுகள் சிறப்பாக இருக்கும். ஆனால் தந்தையுடன் எப்போதும் பிரிவினை இருக்கக்கூடும். பத்தாவது வீட்டில் சூரியன் இருப்பது சாதகமான முடிவுகளை தரும். இது உங்களுக்கு உங்களை அறிவார்ந்தவர்களாகவும் பிரபலமாகவும் ஆக்குகிறது. எதிலும் முழு நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதனால் நீங்கள் எந்த துறையிலும் இருந்தாலும் வெற்றியை தரும். பதினோராவது வீட்டில் சூரியன் இருந்தால் ஜாதகத்தில் பதினோராவது வீட்டில் சூரியன் இருப்பது நல்ல முடிவுகள் கிடைக்கும். பணக்காரராகவும் மற்றும் வலுவானவராகவும் இருப்பார்கள். சுயமரியாதை மீது கவனமாக இருப்பார்கள். குறைவாக பேசக்கூடியவர்கள். பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் சேர்க்கை உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளால் நல்ல லாபத்தையும் ஆன்மீகத்தின் அறியப்படாத பகுதிகளை ஆராயும் விருப்பத்தையும் உங்களுக்கு வழங்குகிறது.